ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்தக்கட்டையில் மீன் பிடிக்கிறது எப்படின்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இதே பனைமரம். இதில் எப்படி அழகாக சின்ன சின்னதாக ஹோல் போட்டு ஓட்டை போட்டு தண்ணிலாம் வெளியேற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பனை மரத்தை வந்து ஓட்டை போட்டு பத்தக்கட்டைன்னு சொல்லி ரெடி பண்ணி அதை மண்ணுக்குள்ளே வச்சு புதைச்சி வாய்க்காலில் வர்ற தண்ணி வந்து அந்த மரத்துக்குள்ளே போயிட்டு போகிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. தண்ணியெல்லாம் அந்த ஓட்டை வழியாக வெளியாயிரும். மீனெல்லாம் இந்த பானையில் வந்து கலெக்ட் ஆகும். அது எப்படி கலெக்ட் ஆகுதுன்னு தெரியல. அது நைட்டில் தான் மீன் வந்து விழுகுமா. அது கரெக்டாக நான் பார்க்கல, அது பகலையில் போய் நான் எடுத்தோம். உங்களுக்காண்டி நான் போய் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அது எப்படி கலெக்ட் ஆகுது, மீன் வந்து எப்படி உள்ளே விழுகுதுங்கிற வீடியோ வந்து கிடச்சிச்சின்னா நான் எப்படியாவது எடுத்து போடுறேன் உங்களுக்கு. நைட்டில் தான் அதிகமாக மீன் விழுகுமா. உள்ளே ஒரு பாத்திரம் மாதிரி தோண்டி செட் பண்ணி வச்சுருக்கா பாருங்க. அதுக்குள்ளே வந்து மீனெல்லாம் கலெக்ட் ஆகுமா. இதுலேருந்து நம்ம வந்து மீன் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மீன் வந்து குழம்பு வச்சோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்தில் தான் இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குது. எப்படி சயின்ஸு கண்டுபிடிச்சிருக்கா பாருங்க, விஞ்ஞானி மாதிரி. இந்த வாய்க்கா வழியாக வர்ற தண்ணியை அடைச்சி தான் இது செட் பண்ணியிருக்காங்க.
தண்ணி வாய்க்கா வழியாக வர்ற தண்ணியை இந்த மாதிரி பனங்கையில் ஓட்டை போட்டு தண்ணி பூரா வெளியில் போகும். மீன் பூரா உள்ளே அப்படியே போய் ஓட்டை போட்டு இங்கே ஒரு பானை மாதிரி வச்சு அதுக்குள்ளே போய் சேவ் ஆயிரும். நம்ம வந்து மீனை அதில் கலெக்ட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக போதா தண்ணி. ஏன் பத்த கட்டை ஏ தண்ணி போடுவார் அங்கே போயிடுச்சு. கேட்குதா? எப்படி கண்டுபிடிச்சிருக்கா பாருங்க சயின்ஸ் மாதிரி. வாய்க்கால மழை பெஞ்சாதான் இந்த தண்ணி வரும். வாய்க்கால வர்ற தண்ணியை இந்த மாதிரி ஐடியா பண்ணி தூண்டி இந்த பாருங்க கட்டை வச்சுருக்கா. இந்த பனங்கட்டையை வந்து இப்படி ஓட்டை போட்டு இந்த மாதிரி வச்சு ஊற்றிட்டு தண்ணி. நத்தை மீன் குட்டி குட்டி மீனாக இருக்கும். அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. உயிர் மீன்.
வீடு எடுக்கட்டா?
இந்த பாரு கிடக்கு மீனா ரெண்டு இல்லையா?
இதுக்குள்ள எப்படி இருக்கும்? இதுக்குள்ள இருக்காதே.
இதுக்குள்ளலாம் இருக்காது.
அப்புறம் அது எப்படி அந்த மீன் அதான் இங்க இருக்கும்.
அந்த இருக்கே.
அங்கே ஒண்ணு ஒண்ணு கிடக்கும்.
அந்த அங்க பாரு, அங்க.
இந்த அது மீன் இல்லை, ஏதோ ஒரு பூச்சி.
மீன் இல்லையா? அது
மீன் இல்லை, ஏதோ
நான் கையை விட்டு எடுத்து பார்க்கவா அம்மா?
அது நிற்காது, ஓடிடும்டா.
வெயிட் பண்ணி பார்ப்போமே, தள்ளி போங்க.
இரு, நண்டு போதுடா, நண்டு.
ஐயோ, கடிச்சு கிடிச்சு போட்டுருமே.
என்னைய அமுக்காதடா.
எங்கம்மா நண்டு? ஐயா ஐயா, இவ்வளோ நண்டா?
கடிக்க போது இப்ப பாரு. நண்டு இருக்கா?
ஆமா,
இந்த வேறு நண்டுலாம் இருக்கு.
இவ்வளோ நண்டு.
எங்கம்மா?
ஓ, நீ வர்ற இடத்துக்கு.
நானும் பார்க்கறேன். எங்கம்மா?
அம்மா செப்பல் இன்னைக்கு தடை
ஆ
நண்டு
போட்டுருச்சு. அம்மா செப்பல் சொல்லி நண்டு
அதுக்குள்ள இருந்து வருது தண்ணியெல்லாம். எங்கம்மா இருக்கு நண்டு? அம்மா அம்மா எங்க இருக்கு நண்டு?
இருடி,
போச்சு அம்மா.
இங்க பாரு, இங்க பாரு.
எங்க
இது இருக்கு. நான் தள்ளி
போயிட்டு
இதுக்குள்ள ஓடிடுச்சு சின்ன நண்டு.
போச்சு உங்க அம்மா அவங்க செப்பலை பாருங்க.
ஆ, இருக்குமா
சின்னதெல்லாம் அங்க பாருங்க உங்க செப்பலை.
என்ன தண்ணி? சாக்கடை தண்ணி.
இந்த பாய போட்ட அமுக்கிவிட்டானாடி. தண்ணியை கலக்கணும்னு ஓடிடுச்சு.
எவ்வளோ ஸ்பீடா போகுது?
இந்த இந்த வந்து
சிம்பா ஆராய்ச்சி பண்ணுது பாரு. சிம்பா ஆராய்ச்சி பண்றது.
சிம்பா என்ன இருக்கு பாத்துட்டியா?
அந்த ஓடு, அந்த ஓடு பூச்சி. இந்த ஒரு நண்டு இருக்குமா?
நண்டு கடிச்சு
இருந்துச்சுன்னா
அப்ப என்ன பாத்துடா, தைரியமானவனா நீ?
இந்த ஒரு நண்டு இருக்குடி.
பாத்துட்டு வா, வெளியில வர இல்லையா?
அம்மா அம்மா அம்மா, இந்த ஒரு நண்டு இருக்குமா இந்த செடிக்குள்ள?
புகை வர்ற மாதிரி தெரியுது. அதான் இந்த பாரு, புகை வருதுடா.
அம்மா இந்த செடிக்குள்ள ஒரு நண்டு இருக்கு. இந்த ஒரு அந்த ஒரு இந்த
கவனமே போச்சு. அந்த ஐயா உன்ன மாதிரி நல்லா சிவப்பா இருக்கும். உன்னைய பிடிக்க போறாங்க. மீன் பாக்குறோம், மீன் பாக்குறோம்.
போடி போடி போகணும்.
வேற நத்தை போய்கிட்டு இருக்கு.
தள்ளுடி. என்ன போட்டு அமுக்குமா?
ஏய், வதியில விழுக போச்சு. அட்டை வந்துச்சு போச்சு.
அந்த வந்துச்சு.
மூஞ்சி முறையெல்லாம் தெரிச்சு போயிருக்கான் அவனுக்கு. போச்சு. முள்ளு நல்லா என்ன பண்றீங்க? மீன் பார்க்க வந்தாங்க.
ஆமா, இங்க ஒரு பாம்பு இருக்கு.
ஏ பாம்பு கிடக்கும், வந்துருங்க. இங்க வயல்ல கம்மாயில இதுக்கெல்லாம் இறக்கி விட்டு மீன் பிடிப்பாங்க. பாய், நாங்க போறோம். ஆமா, சாப்பிடலாம்.
இங்க ஒரு வேகமா போவோம்.